அதாவது நம்ம கட்டக்கூடிய செப்டி டேங்கை நம்ம வீட்லேயே நம்மளால் கட்டக்கூடிய செப்டி டேங்கவே வந்து பயோ செப்டிக் டேங்காக கட்ட முடியும். பலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ரெடிமேடாக ஒரு செப்டி டேங்கை செஞ்சு வச்சுட்டு அதுக்கு பேர் பயோ செப்டிக் டேங்க்குங்கிறத மட்டும் இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறையா பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் என்னென்னு கேட்டிங்கன்னா செப்டி டேங்கை நம்மளாக கட்ட முடியும், அதுவும் பயோ செப்டிக் டேங்காகவே கட்ட முடியும். ஸோ வந்து ரெடிமேடாக வாங்கினா தான் பயோ செப்டிக் டேங்க்குன்னு கிடையாது. இதுக்கு என்சைம் ஊற்றுறதெல்லாம் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. இஎம் சொல்யூஷன் சொல்லிட்டு மார்க்கெட்டில் நிறையா கிடைக்கிது. இல்லை நீங்கள் பழைய சாதத்தை புளிக்க வச்சு அதை நீங்கள் வந்து செப்டி டேங்க்கில் ஊற்றுனீங்கனாலும் கூட அதிலிருந்து அந்த மைக்ரோ ஆர்கானிசம் எல்லாம் டெவலப் ஆயிரும். ஸோ தனியாக அதுக்கு ஒரு கெமிக்கலுங்க இதுக்கு ஒரு கெமிக்கலுங்கன்னெல்லாம் போக வேண்டியது கிடையாது. சாதாரண சிம்பிளான டிசைன். உங்களுக்கு ஏதாவது உங்கள் வீட்டுக்கு பயோ செப்டிக் டேங்க்கு டிசைன் பண்ணணுமா, என்ன மெத்தடில் பண்ணணுமா, ஐடியா வேணுமா, டிராயிங் வேணுமா, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் டயக்ராம் அனுப்புங்க. அதாவது பில்டிங்கோட பிளானு, toilet எங்கே இருக்குது, செப்டி டேங்க் எந்த இடத்துல போடுறீங்க அப்படிங்கிற டிசைன் அனுப்புங்க. உங்களுக்கு செப்டி டேங்கோட லே அவுட்டு ப்ளஸ் டிசைன் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்றோம். நன்றி, வணக்கம். இப்போது இந்த இடம் வந்து கலெக்ஷன் சேம்பர் இப்போ கட்ட போகிறோம். இது வழியாக நம்மளுக்கு செப்டி டேங்க்லேருந்து வரக்கூடிய கழிவு தண்ணி வந்து இந்த இடத்துக்கு வந்துடும். செப்டி டேங்க்குக்கு போகிறதுக்கு உண்டான கழிவு தண்ணி, அதாவது toilet லேருந்து வரக்கூடிய ஸ்லட்ஜ் இன்லெட் இங்கே வரும். ஸோ இந்த சேம்பரில் இந்த இடத்துல ஒரு சேம்பர் கட்டிடுவோம். இந்த சேம்பர்லேருந்து தண்ணி வந்து இந்த மொதல் டேங்க்குக்கு போகுது. இந்த மொதல் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் வழியாக இந்த ரெண்டு டேங்க்கில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஒரே மட்டத்துக்கு நிற்கும். இதுலேருந்து வரக்கூடிய ஸ்லட்ஜு வந்து மேலாலேயே நின்றுக்கும். கீழே வந்து தண்ணி மட்டும்தான் அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகும். ஸோ அங்கிருந்து அதுக்கு அடுத்து இந்த தேர்டு சேம்பருக்கு இந்த தண்ணி வரும். ஸோ இந்த தேர்டு சேம்பரில் தண்ணி நிறைஞ்சு ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த பைப்பு வழியாக தண்ணி வந்து வெளியே போகுது. இந்த வெளியே போகிறது வந்து நம்ம வந்து கடைசியில் கொண்டு போய் சோக் பிட்டில் கொண்டு போய் விட்டுருவோம். இந்த சோக் பிட்டுங்கிறது ஒரு தண்ணியாக வரக்கூடிய இடத்த வந்து நம்ம மண்ணுக்குள்ளே கொண்டு போய் விடக்கூடிய ஒரு அமைப்புக்கு பேர் சோக் பிட்டு. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பைல் ஃபவுண்டேஷனுக்கு போடக்கூடிய ஆக்கர் பைல் போட்டிருக்கிறோம். அதில் ஃபுல்லாக ஜல்லி ஃபில்லப் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஜல்லி வழியாக நம்ம கொண்டு போய் இந்த தண்ணியை விடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மண்ணுக்குள்ளே போயிடும். ஸோ இது ஒரு மெத்தடாலஜி இருக்குது. ஸோ இந்த டேங்கோட சைஸ் எல்லாம் என்ன, இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது வந்து எல்லாமே வந்து டிசைன் இருக்குது. அதாவது ஒரு வீட்டில் எத்தனை நபர்கள் யூஸ் பண்ணுறாங்க, எத்தனை நாளுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அந்த கணக்கை வச்சு தான் இந்த டேங்கோட சைஸை வந்து நம்ம டிசைன் பண்ண முடியும். ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டும் என்ன சைஸில் வேணும் அப்படிங்கிறது வந்து as per bioseptic tank design மூலிமா நம்ம பண்ண முடியும். ஸோ இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு செப்டி டேங்கு போட்டால் போதுமானதாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு லேண்டு யூசேஜை பொறுத்து அதோட பயோ செப்டி டேங்கோட சைஸ் நம்ம தீர்மானம் பண்ண போகிறோம்.